எல்லாம் வல்ல இறைவனே வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. Maanilam Payanura Channel பார்க்கும் அன்பானவர்களுக்கு சிவாமாவின் பணிவான வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் நல்லா இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த பிறக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆங்கில புத்தாண்டு உலகத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஆண்டா அமைய ஆண்டவனை வேண்டிக்கிட்டு இந்த பதிவுக்குள்ள போறேன். இந்த பதிவுல உங்களோட நான் பகிர்ந்துக்க போறது தமிழகத்தில் ரெண்டு மூணு நாள் ஹாட் டாபிக்கா ஓடிக்கிட்டு இருக்கிற திரு ரஜினி அவர்களின் அரசியல் கட்சி தொடங்க போவதில்லை என்ற விஷயம். அன்பு நண்பர்களே, நான் பள்ளிக்கூடத்துல படிச்சப்போ ஆங்கில நான் டீட்டெயில் ஒரு புக் இருக்கும். அதுல ஒரு கதை, அந்த கதையை சொல்றேன் கேளுங்க. ஒரு குருவி வயல்வெளி ஒண்ணுல கூடு கட்டி குஞ்சுகள் பொரிச்சிருந்தது. ஒரு நாள் தன் குஞ்சுகளுக்கு இரை எடுத்துட்டு வந்த அம்மா குருவிடம் பதட்டமா குஞ்சுக சொல்லிச்சான், அம்மா அம்மா வயலு நல்லா விளைஞ்சிருச்சான், அதனால நாளைக்கு வேலையாட்களை ஏற்பாடு பண்ணி அறுவடை செய்ய போறாங்களாம், அப்ப நம்ம கூடு என்னாகுமா அப்படின்னு பயந்துகிட்டே கேட்டுச்சுங்களாம். அதை கேட்ட அம்மா ஒரு கணம் யோசிச்சுட்டு, அப்படியா, பயப்படாதீங்க, ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்லிடுச்சான். மறுநாள் இரை எடுத்துட்டு வந்த அம்மாட்ட குருவிங்க குஞ்சுங்க குருவி குஞ்சுங்க சொல்லிச்சான், அவர் இன்னைக்கும் வந்தாருமா, வேலையாளுங்க கிடைக்கலையாம், நண்பர்களை வச்சு அறுவடை செய்ய வேண்டியதுதான் அப்படின்னு தானே பேசிக்கிட்டு இருந்தாருமா. அன்னைக்கும் அம்மா குருவி பயப்படாதீங்கன்னு சொல்லிடுச்சான். அடுத்த நாள் அந்த குஞ்சுங்க அம்மாட்ட, வயலுக்கு சொந்தக்காரர் நண்பர்களால முடியல, சொந்தக்காரங்களை வச்சு வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதா சொல்லிச்சுங்க. அன்னைக்கும் அம்மா குருவி பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுச்சான். அடுத்த நாள் இரையோட வந்த அம்மா கிட்ட அந்த குஞ்சுங்க, அம்மாமா யாரும் உதவிக்கு வரலையாம், நம்மளே நாளைக்கு அறுவடை செஞ்சிட வேண்டியதுதான் அப்படின்னு அவர் கோபமா பேசினாருமா. அப்படின்னதும் அந்த அம்மா குருவி, இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, நான் புது கூடு கட்டிட்டேன், வாங்க அங்க போயிடலாம்னு குஞ்சுகளை கூட்டிட்டு போயிடுச்சான். என்ன நண்பர்களே, இந்த கதை நமக்கு கற்றுத்தரும் பாடம் தன் கையே தனக்குதவி என்பதுதானுங்களே. இதையே தான் நம்ம தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் அவங்களும் நமக்கு நாமே என்றார். அவர் இன்னும் ரெண்டு சொல்லியிருக்கிறாரு பாருங்க, உங்களுக்கும் தெரிஞ்சதுதான். ஒன்றிணைவோம் வா தமிழகத்தின் விடியலை நோக்கி. அருமையான சொற்கள் இல்லைங்களா? நல்லது யார் சொல்லி கொடுத்தா என்னங்க, ஏத்துக்கலாம் தானுங்களே. இன்னைக்கு இருக்கிற தமிழ் சூழல்ல, தமிழகத்துல இருக்கிற சூழல்ல நல்ல விடியலை நோக்கி நாட்டு நலனில் அக்கறை கொண்ட அனைவரும் ஒன்றிணைய வேணுங்க. அதாங்க என்னோட பணிவான விண்ணப்பம். கடந்த ஐம்பத்தி மூணு ஆண்டுகளா சுயநல திராவிட கட்சிகளின் கூட்டு கொள்ளைகள், எல்லாவற்றிலும் ஊழல், வெளிவேஷம், இப்படி மூச்சு திணறி கொண்டிருந்த உயிர் பயத்துல எதிர்த்து பேசக்கூட திராணியற்றிருந்த தமிழக மக்களுக்கு சிஸ்டம் கெட்டு போயிருக்கே, மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும் அப்படிங்கிற வார்த்தைங்க ஒரு ஆசுவாசத்தை கொடுத்தது நிஜம்.
இதன் மூலம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை தூண்டி கட்சி தொடங்குவதாக சொல்லி அவருடைய மன்ற உறுப்பினர்களை எல்லாம் தொடக்க வேலைகளையும் எல்லா வேலைகளையும் செய்ய சொல்லிட்டு கடைசியில நேற்று முன்தினம் கட்சி தொடங்க போவதில்லை என்று தடாலடியாக அறிவித்த திரு ரஜினி அவர்களின் அறிவிப்பு பற்றி கேள்விப்பட்டதும் எனக்கு இப்ப சொன்ன கதை தாங்க ஞாபகம் வந்துச்சு. அன்பு நண்பர்களே, ரஜினி வரல, சரி, அவருக்கு என்ன நெருக்கடியோ. திராவிட அரசியல் தரம் தரம் தாழ்ந்தவர்களால் நிறைந்துள்ளது, தமிழகத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. இவர் மூலம் ஒரு தீர்வு கிடைக்கும்னு எல்லாருமே நினைச்சோம். ஆனா இறைவன் சித்தம் அது இல்லாத மாதிரி தெரியுது. வாழ்க்கையில யாரையும் முழுமையா நம்பி யாரும் இல்லைங்க. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும் அப்படின்னாங்க. தமிழக மக்களே, தமிழகத்தை கொள்ளை கும்பல்களிடமிருந்து காக்க நாமே திருட்டு திராவிட கட்சிகளுக்கு எதிராக அணி திரளுவோம். நல்லதே நடக்கும். நமது சுயநலம் தாங்க ஊழல் எல்லாத்துக்கும் அடிப்படை. அதை முதல்ல கைவிடுவோம் நம்ம ஒவ்வொருத்தரும். நான் ஒவ்வொருவரும் குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு பேராவது மனசுல நம்ம இந்த திராவிட கட்சிகளோட ஊழல்களை பதிய வச்சு நல்ல ஆட்சி நமக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு வழிவகை செய்யணும். வாக்களிக்கும் போது கவனிச்சு வாழ வாக்களிங்க. எல்லாம் கொடுக்குறாங்க, அது இலவசமா கொடுக்குறாங்கன்னு பின்னாடி போகாதீங்க, எல்லாத்தையும் புரிஞ்சுக்குங்க. இந்த தமிழக திர கட்சிகள், அதிலும் குறிப்பா இந்த திராவிட கட்சிகளோட சொல்லொன்னு செயலொன்னு விஷயத்த மத்திய அரசு கொடுக்கறதெல்லாம் தாங்க செய்யற மாதிரி காட்டிக்கிற இந்த ஆட்களை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லணுங்க. கடந்த சில ஆண்டுகளாவே நானும் என் கணவரும் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். திராவிட கட்சிகளை ஆதரிக்கும் குடும்பத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது இந்து தர்மத்தை, கடவுள்களை, நமது இந்து தர்ம நம்பிக்கைகளை, இவற்றின் அவற்றின் உண்மையான பொருளை புரிந்து கொள்ளாமலேயே மிகவும் கீழ்த்தரமாக விமர்சிக்கும் திமுகவை, அதன் கூட்டாளிகளை வேரோடு வேரடி மண்ணோடு அழித்து ஒழிக்க கிடைத்திருக்கும் இந்த வாய்ப்பை கட்டாயம் பயன்படுத்தி தமிழகத்தில் நேர்மையான ஒரு நல்லாட்சி அமைய உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது எங்களை போன்றோரின் பணிவான வேண்டுகோள். எங்க தாத்தா அப்பா எல்லாரும் திமுகவுக்கு தான் போட்டாங்க, ஏடிஎம்கேக்கு தான் போட்டாங்க, அப்ப நாங்க அதுக்கு தான் போடுவோம் என்று அந்த கும்பல் குடும்பம் குடும்பமாக செய்து கொண்டிருந்த இருந்த இருக்கும் கொலை கொள்ளைகளை புரிந்து கொள்ள நான் வே வேண்டிக்கிறேங்க உங்ககிட்ட. நீங்கள் அந்த கட்சியில இருந்தீங்க, இத்தனை பத்தாண்டுகளா இருந்தீங்க, சரி, உங்களுக்கு உங்க குடும்பத்தினருக்கு என்ன நன்மைகள் கிடைத்தன? உங்களால் உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு, உங்க தெருவுக்கு, உங்க ஊருக்கு, இந்த சமுதாயத்திற்கு அந்த கட்சிகளின் மூலம் என்னென்ன நன்மைகள் கிடைத்தன என்று தயவு செஞ்சு நன்றாக யோசிச்சு பாருங்க.
ஒரு சின்ன கவுன்சிலர் இதுல இருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாத்துலயும் அவங்கவங்க குடும்பம் வசந்து போயிருக்கு. அவ்வளவுதானுங்களே. இதுதானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்குங்க. இலவசங்களை பின்னாடி போகாதீங்க. அவங்க வந்து பல வகையிலையும் தமிழ்நாட்டை சீரழிச்சிட்டாங்க. குறிப்பா டாஸ்மாக் மூலம் உங்க வீட்டு ஆம்பளைங்களையெல்லாம் குடிக்க வச்சுட்டு அதுல இருந்து கிடைக்கிற பைசால இருந்து உங்களுக்கு எலும்பு துண்டு மாதிரி கொஞ்சம் இலவசங்களை போட்டுட்டு அதுக்கு உங்களுக்கு உங்ககிட்ட இருந்து ஓ-, ஓட்டு வாங்கி ஜெயிச்சு அதுக்கப்புறம் உங்க பக்கமே வராம தானே இருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள், நமது நாட்டுல கிராமத்து வசதி இல்லாத பிள்ளைகள் எல்லா வகையிலும் கட்டணமே இல்லாமல் படிக்கும் நவோதயா பள்ளிகள் தமிழகத்தில் மட்டுமே இல்லை, மற்ற அனைத்து மாநிலங்களிலும் இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியும் தானே. அவங்க வந்து ஒவ்வொரு தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை பதவிக்கு வந்ததும் வசதியாக மறந்துடுறாங்க. தாங்கள் சொத்து சேர்ப்பதிலேயே குறியா இருக்கின்ற இருக்கின்ற இருக்கிறாங்க. ஆனா பிரதமர் மோடி அவர்கள் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு ஒவ்வொன்றாக செயல்படுத்தி வருகிறார். அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு சமீபத்திய விவசாயிகள் தொடர்பான சட்டங்கள். அந்த ச-, அந்த சட்டங்கள்ல இருக்கிற விஷயங்களை காங்கிரஸும் சரி டிஎம்கேயும் சரி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் இதுலயே அவங்களோட ம், தேர்தல் வாக்குறுதிகள்லயே அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு இப்போ நிறைய பேர் அந்த போ-, அந்த பேஜுகளை எடுத்து பக்கங்களை எடுத்து கட்டம் கட்டி காமிக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்க. இந்த, இந்த மோடி கொண்டு வந்த ம், ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவள் அல்ல. நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எத்தனையோ ஒரு கையாலாகாத ஒரு, அஹ், பொதுமக்கள்ல நானும் ஒருத்தி, அவ்வளவுதான். அதை புரிஞ்சுக்குங்க. ஆனா மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த சமையல் எரிவாயு திட்டம், ஜன்தன் அக்கௌண்ட், கழிப்பறை மற்றும் வீடு கட்ட மானியம், இதெல்லாம் இதெல்லாம் வந்து என்னமோ இவங்க கழிப்பறை கட்டுறது வீடு கட்டுற மானியம்லாம் இவங்க கொடுத்த மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்ம இப்ப சாதாரண மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே ரேஷன், அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம், இப்படி சொல்லிட்டே போலாங்க. எல்லாத்தையும் விட இத்தனை வருஷமா நம்மள தண்ணி காட்டிக்கிட்டு இருந்த சீனாக்காரன் கண்ணுல விரலை விட்டு ஆட்டிட்டார்ல. எவ்வளவு நம்ம நாட்டுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறத நம்ம இப்ப பாக்குறோம்ல. இதெல்லாம் ந-, நம்ம சாதாரண மக்கள் புரிஞ்சுக்கணுங்க. தமிழகத்துல திமுக, அகில இந்திய அ-, அகில இந்திய அளவில் காங்கிரஸ், ரெண்டுமே சுயநல குடும்ப அரசியல் நடத்தும் கட்சிகள். ரெண்டுமே அவங்க வந்து எங்கெங்க இருந்தோ அவங்களுக்கு பணம் வருதுங்கிறாங்க. அதை வ-, அதை வாங்கிக்கிட்டு நம்ம நாட்டுக்கே துரோகம் பண்றாங்கங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், இதுங்களை ஒதுக்கணும். இந்த எதிர்வர தமிழக சட்டமன்ற தேர்தல்ல இவங்களையெல்லாம் முற்றிலும் புறக்கணிக்கணுங்க.
தமிழகத்துல மக்கள் நலனை கருத்தில் கொண்டு செயல்படும் நம்ம பழைய காமராஜையா மாதிரி ஆட்சி செய்யற ஒரு அரசை நம்ம வந்து தேர்ந்தெடுப்பது தமிழக மற்றும் நாட்டு நலனில் அக்கறை கொண்ட ஒவ்வொருத்தரோட கடமைங்க. நான் எந்த கட்சியும் சார்ந்தவள் இல்லைங்க, திரும்பவும் சொல்றேன். திரு ரஜினி அவர்கள் சொல்வது போல் தமிழகத்தில் அடியோடு கெட்டு போய்விட்ட அரசு இயந்திரத்தை முற்றிலும் சீரமைக்க வேண்டும். அது வந்து ரொம்ப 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 கஷ்டம். ஆனா அதுக்கு ஒரு முயற்சியாக எடுக்கணும் இல்லைங்களா? இந்த கொள்ளைக்கார சுயநல கும்பலை ஆதரிப்பதை இனியாவது நிறுத்திவிட்டு நீங்களும் நல்லவற்றை ஆதரிக்க மாறிங்க மாறுங்க, கட்டாயமா மாறுங்க. உங்க நண்பர்களையும் மாற்றுங்கள். உங்கள் பிள்ளைகள் மற்றும் சந்ததியினர் நிம்மதியாக வாழ நல்லதொரு விடியல் தமிழகத்திற்கு கிடைக்க ஒன்றிணைந்து நாம் பயணிப்போம் வாருங்கள். இப்பதிவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றிகளும் நல்வாழ்த்துக்களும் அன்பு நண்பர்களே. இதுல நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் யாரும் சொல்லாததோ இல்ல புதுசோ இல்ல, எல்லாரும் சொல்லியிருக்கிறது தான் நானும் சொல்றேன். ஆனா அதே நாட்டு நலனை கருதுறவங்க எல்லாரும் சொல்றதுதான் நானும் சொல்றேன். ஆனா அதே நேரத்துல நிறைய பேர் வந்து இந்த இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்கன்றதுக்காகத்தான் இந்த பதிவை போட்டிருக்கிறேன். நல்வாழ்த்துக்களும் நன்றிகளும் அன்பு நண்பர்களே, இந்த பதிவை இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு. வாழ்க தமிழகம், வாழிய பாரத மணித்திருநாடு.